நாம் எத்தனை மலைகளைக் கண்டிருக்கிறோம், ஆனால் ஆன்மீக உயர்வை உணர்ந்திருக்கிறோமா? இன்று நாம் தொடங்கப் போகும் பயணம் சாதாரணமல்ல. இது ஆறு மலைகளின் அழைப்பு. முருகனின் ஆறு படைவீடுகள், ஒவ்வொன்றும் ஒரு மலை, ஒவ்வொன்றும் ஒரு சோதனை, ஆனால் ஒவ்வொன்றும் ஒரு அறிவின் கதவு. இன்று நாம் அவற்றில் மறைந்திருக்கும் ரகசியங்களை தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒன்று, திருப்பரங்குன்றம், கற்பாறை வழியே ஆன்மீகம். முதலாவது படை வீடு திருப்பரங்குன்றம். இது ஒரு பாறையின் இதயத்துக்குள் செதுக்கப்பட்ட கோவில். உலகில் முருகனின் வேல் மட்டுமே அபிஷேகம் பெறும் ஒரே கோவில் இதுதான். அதாவது முருகனின் சக்தி என்றால் வேல், அந்த சக்திக்கே நேரடி அர்ச்சனை. இதுவே ஆன்மீகத்தில் ஒரு உவமை. தேவனை தேடுவது அல்ல, உன் உள் சக்தியை தூண்டும் பயணம். இன்னொரு மறைக்கப்பட்ட உண்மை, இந்த மலைக்கோவிலில் பழங்காலத்தில் நகைச்சுவை நாடகங்கள் நடந்ததாகச் சொல்கிறது சித்தர் வரலாறு. அதாவது இங்கு ஆன்மீகம் மட்டுமல்ல, கலாச்சாரம் கூட உயிருடன் இருந்தது. ஒரு பாறைக்குள் இருக்கும் அமைதியான வேல் நம்முடைய மனத்தின் ஆழத்தில் உள்ள அமைதியையும் பிரதிபலிக்கிறது. இரண்டு, திருச்செந்தூர், கடலின் கரையோர தியானம். மலை யாத்திரைகளில் கடலின் அருகே இருக்கும் ஒரே தலம் திருச்செந்தூர். மலைக்கோவில்களில் நீர் சேர்க்கப்பட்ட ஒரே இடம் இதுதான். பண்டைய கதையில் சொல்வார்கள், இங்கு கடலிலிருந்து எழுந்த மின்னல் பாறையில் வெட்டிய ஒளியில் முருகன் தங்கியிருப்பதாக. அதனால்தான் மின்னல், கடல், மலை மூன்றின் சக்தி ஒன்றாக சேர்ந்த தலம். கடலலை ஒலிக்கும் போது அந்த ஒலி தானாகவே ஓம் என ஒலிக்கிறது. அதனால்தான் சில சித்தர்கள் இதை கடல் தியான மலை என்று கூறினர். ஒவ்வொரு அலைவும் நம்முள் வரும் சிந்தனையை அழைக்கும் ஒரு சின்னம். நமக்கு விடுபாடு தரும் ஒலி இது. மூன்று, பழனி, நவபாஷணத்தின் மர்மம். மூன்றாவது பழனி, உலகமெங்கும் பேசப்படும் முருகன் தலம். ஆனால் இதில் நாம் பெரும்பாலும் தவறவிட்டிருப்பது அந்தச் சிலையின் அறிவியல். நவபாஷணம் ஒன்பது மருத்துவ தாதுக்கள் சேர்ந்து வடிக்கப்பட்ட ஒரு சிலை. சில நூல்கள் சொல்கின்றன, அந்த சிலை நீரைத் தொடும்போது உடலில் உள் சீரமைப்பை தூண்டும் அதிர்வலை உருவாகும். அதனால்தான் பஞ்சமிர்தம் இங்கு சிறப்பு பெற்றது. ஏனென்றால் அது நவபாஷணத்தின் சிறு துகள்களை எடுத்துக்கொள்கிறது என்று நம்பிக்கை. மலை ஏறுவது வெறும் உடற்பயிற்சி அல்ல, அது உன் மனத்தின் பரிசோதனை. பழனியின் மலை அறுநூற்று தொன்னூற்று மூன்று படிகள் கொண்டது. ஒவ்வொரு படியும் ஒரு மனித உணர்ச்சியை சுத்தம் செய்யும் ஒரு வாய்ப்பு. மலைக்கேறி உள்ளம் இறங்குவது, இதுதான் பழனியின் உண்மையான யாத்திரை. நான்கு, சுவாமிமலை, அறிவின் மலை. நான்காவது படைவீடு சுவாமிமலை. இது சிறுவன் ஆசிரியனாக மாறிய இடம். முருகன் இங்கு தன் தந்தை சிவனுக்கே ஓம் என்ற மந்திரத்தின் அர்த்தத்தை விளக்கினார். அதாவது இங்கே தந்தை கற்றுக்கொண்டார், மகன் கற்றுத் தந்தார். இங்கே உள்ள அறுபது படிகள் அறுபது தமிழ் ஆண்டுகள், அறுபது வாழ்வு காலங்கள், அறுபது பொது பிறவிகள் எனச் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு படியும் ஒரு பாடம். ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? இங்கு சில சிற்பங்களில் முருகனின் வாகனம் மயில் இல்லை, வெள்ளை யானை.
ஏனெனில் அறிவு என்பது ஆணவமற்ற அமைதியான வலிமை. அதற்கான சின்னம் யானைதான். சுவாமிமலை உனக்கு சொல்வது இதுதான். அறிவு தாழ்மையில்தான் திகழும். ஐந்து திருத்தணி வெற்றிக்குப் பிறகான அமைதி. ஐந்தாவது படைவீடு திருத்தணி. இது முருகன் தாரகாசுரனை வென்று சாந்த நிலையை அடைந்த இடம். அதனால்தான் இங்கு அவர் அமைதியான முகத்தோடு காட்சி தருகிறார். இக்கோவிலுக்கு முன்னூற்று அறுபத்தைந்து படிகள் உள்ளன. ஆண்டின் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு படி. அதாவது ஒரு வருடம் முழுக்க நீயே உன் வாழ்க்கை படிகளை ஏறிச் செல்கிறாய் என்ற குறிப்பு. மற்றொரு புது தகவல், இங்கு திருவிழாவில் மயில் வாகனமல்ல, வெள்ளை யானை வாகனம் முன்னிலை பெறுகிறது. காரணம், வெற்றிக்கு பின் பெருமை காட்டாமல் அமைதியோடு இருக்க வேண்டும் என்பதற்கான சின்னம். திருத்தணி சொல்வது இதுதான். அமைதியே இறுதி வெற்றி. ஆறு பழமுதிர்ச்சோலை இயற்கையுடன் ஆன்மிகம். ஆறாவது மற்றும் இறுதி படைவீடு பழமுதிர்ச்சோலை. இது ஒரு மலைக்காட்டில் மறைந்திருக்கும் தலம். மரங்கள், பறவைகள், நீர், காற்று எல்லாம் சேர்ந்து ஒரு இயற்கை தியானம் போல. முருகன் இங்கு இரு தெய்வ சக்திகளோடும் வள்ளி மற்றும் தேவசேனா தங்கியிருக்கிறார். அதாவது அறிவும் காதலும் சமநிலையும் இங்கே ஒன்றாக இணைகின்றன. ஒரு சுவாரஸ்யம், பழமுதிர்ச்சோலைக்கு அருகே ஒரு பாறையில் சித்தர்கள் எழுதிய மந்திரங்கள் இன்னும் உள்ளன. சிலர் சொல்வது அவை இன்னும் ஒளியுடன் தோன்றும் என்று. இங்குள்ள காற்று, இசை, மண்வாசனை அனைத்தும் உன் மனத்தின் இயற்கையோடு ஒன்றிணைய செய்கிறது. முருகன் இங்கே சொல்கிறார், இயற்கையை மதிப்பதே உண்மையான வழிபாடு. முடிவுரை. ஆறு மலைகளின் யாத்திரை முடிந்துவிட்டது. ஆனால் உண்மையில் தொடங்கியது உன் உள்ளார்ந்த பயணம். முருகன் மலைகள் வெளியில் இருக்கலாம், ஆனால் அந்த மலை உன்னுள்ளேயே இருக்கிறது. அதைக் கண்டுபிடி, அதை ஏறு, அதிலிருந்து வெளிச்சமாகி வா. இணைந்திருங்கள் K M P பக்தி, என்றென்றும் இறைப்பணியில் உங்களுக்காக.